அதிக எடை பெரிய தொப்பை, இதுல எல்லாவித டயட்டையும் ஃபாலோ பண்ணி உடம்பு குறைய மாட்டேங்குதுன்னு கவலைப்படுறீங்களா? வந்துவிட்டது அவுரி பிளஸ் டிடாக்ஸ்.
ஆர்டர் செய்ய 04440115888.
நாங்க ரிப்போர்ட் கொடுத்துட்டோம். ஸ்டேஷன்ல ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம் சார். போர்ஜரி பண்ணி இடிக்க வர அந்த இதுவை காட்டுங்கன்னா காட்ட மாட்டேன்றாங்க. அந்த நம்பரை ஒரு 50 அட்வொகேட் சார், ஒரு 10 பேர் 20 பேர் ரவுடி பசங்களை இட்டுன்னு வந்து இடிக்க வந்தாங்க. நாங்க எல்லாரும் அப்ப கூட ஊரே சேர்ந்து அப்ஜெக்ஷன் பண்ணி தெத்தி அமிச்சிட்டோம். அங்க இடிக்க கூடாது, நீங்க போர்ஜரின்னு போலீஸுக்கு ரிப்போர்ட் கொடுத்தோம். 100ல சொன்னாங்க, இனிமேல் அந்த பொம்பளை இடிக்க வந்தா எங்களுக்கு போன் பண்ணுங்க, நாங்க வரோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் சிஎம் செல்லு கூட அனுப்பிச்சிருக்கோம் சார். நாங்க இப்ப வந்து இப்ப பட்டா கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. அதனால பட்டா வாங்கலாம்னு வந்தா ஆன்லைன்ல வந்து சுந்தர நாயுடு பேர்ல எங்க வீட்டு இடத்துக்கெல்லாம் பட்டா வந்திருக்கு. எங்க வீட்டு இடம் எங்க நம்பர்லாம் போட்டு சுந்தர நாயுடு இது ராமகிருஷ்ண நாயுடுன்னு போட்டு வந்திருக்கு. நாங்க 90 வருஷமா எங்க மாமியார் காலத்துல இருந்து இருக்கோங்க. அவரு எங்க நாங்க பார்த்ததுல அவரு யாருன்னே தெரியாது. அந்த சுந்தர நாயுடு பேர்ல தான் இருந்ததுன்னு சொன்னாங்க. அவரு யாருன்னே தெரியாது. மொத்தத்துல அந்த வீடு ஒரு 30-40 வீடு இருக்கு சார் அங்க.
நீங்க அந்த வீட்டுக்கு வாடகையில இருந்தீங்க நீங்க?
சொந்த வீடுங்க, சொந்த வீடு கட்டிட்டு இருக்கோம், வாடகை வீடெல்லாம் கிடையாது, சொந்த வீடு.
சொந்த வீடுங்களா?
அது மாதிரி கட்டிட்டு அவங்களுக்கு கூப்பிட்டாக்கா அவங்க எங்களால வர முடியாது, நான் கோர்ட்ல பேசிக்கிறேன்றாங்க. கோர்ட்ல வந்து கேட்டாக்கா டாக்குமெண்ட் கேட்டா டாக்குமெண்ட் இல்ல, நாங்க இவ்வளவு காலமா இவங்களை வந்து கொடுமைப்படுத்தி நாங்க வச்சுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. இது என்ன நியாயம்? 100 இயர்ஸ் எங்களுக்கு பட்டா தரணும், அவ்வளவுதான் எங்களுடைய கோரிக்கையை. எங்க பேர்ல வரணும் பட்டா, மற்ற யார் பேர்ல வரக்கூடாது.
பார்த்து நான் என்னத்த சொல்றது, 80 வருஷம் 3-4 தலைமுறையா நாங்க இருக்கோம்பா. வீட்டு வரி, தண்ணி வரி, எல்லா வரியும் நாங்க கட்டுறோம். அதாவது அந்த ராமகிருஷ்ணன் வரி 220 வருஷம் அதான் அவர் பேர்ல எப்படி இவங்க பட்டா கொடுத்துருக்காங்க? பெரிய ஆளெல்லாம் கை கீழே போட்டுக்கின்னு பணத்தை கொடுத்து ஏமாத்திரம் பொதுமக்கள் எங்க போனாங்க? இதுல யாரு எங்க வீட்டு பிள்ளைய வந்து போயிருக்கா இல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர் தான் இதுக்கு முடிவு சொல்லணும். எங்களுக்கு கண்டிப்பா இதுக்கு ஒரு தீர்வு வரும்பா. இல்லைன்னா நாங்க அங்கேயே போலான்னு இருக்கோம், தலைமை செயலகமே போலான்னு. அத்திப்பட்டு, ஆமா, அத்திப்பட்டு சிட்டிசன் படம் மாதிரி எடுத்துட்டு இருக்காங்க எங்களை. ஆளே இல்லாதவங்களை வந்து எப்படி உயிர் பெற்று அவங்களுக்கு எப்படி அவங்க பேர்ல எப்படி கொடுத்துருக்கீங்க பட்டா?
என்னோட படிப்பு போச்சு சார். எக்ஸாம் டைம்ல பூட்டு போட்டு போயிட்டாங்க சார். அந்த பொம்பளையால எவ்வளவு நாங்க பண்ணோம் சார் தெரியுமா? அந்த பொம்பளை எங்களை எவ்வளவு டார்ச்சர் பண்ணா தெரியுமா? பத்மாவதி தான். ஆமா சார், அந்த பொம்பளை நாங்க எவ்வளவு தொல்லை பண்ணோம் தெரியுமா சார்? நாங்க இன்னமும் நாங்க நிம்மதி இல்லாம பயந்து தான் இருக்கோம் சார். என்னைக்கு வருவாளோ என்னைக்கு போவாளோன்ட்டு அந்த மாதிரி நாங்க வாழ்ந்துருக்கோம் சார். எவ்வளவு அந்த தாலி கூட இல்லாம அந்த சார் அந்த வீட்டை காப்பாற்றணும் சார். நாங்க எப்படி இந்த வீட்டை இப்ப தூக்கி தாலி வித்து கூட நாங்க வீட்டை கட்டணும் சார். நாங்க அங்க இருக்கோம் சார், ஒரு 50-60 பேருக்கு இருக்கோம் சார். நாங்க நாங்க இருக்கோம் சார் தோணும். எங்க மாமனார் காலத்துல இருந்து, எங்க மாமனாருக்கு அப்பா காலத்துல இருந்து இருக்காங்க சார் அவங்க.
எங்களுக்கு இத்தனைக்கும் எல்லாமே இருக்கு. ஆதார் கார்டு, ஓட்டு ஐடி, வீட்டு வரி கட்டுறோம்.
எல்லாமே இருக்கு சார், எல்லாமே இருக்குது தெரியுமா?
முதல்ல வீட்டு வரி கட்டுறோம்.
அவர் பாக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு அவரு. அப்பா அப்பா வந்து 10 பேர் எட்டு வந்து ஒரே டார்ச்சர் பண்றா சார் அந்த பொம்பளை வந்து. என்னங்க சார் இதெல்லாம்? அது பத்மலட்சுமின்றாங்க.
பத்மலட்சுமி
அது யாரு யாருன்னு முன்னா தெரியுது அந்த பொம்பளை.
அந்த பொம்பளை யாருன்னு.
40 ஆண்டு காலமாக வராமல் இருந்த பட்டா இப்போ எங்களுக்கு வந்ததால் எங்களுடைய இடம் இதுதான் சொந்தமான இடம்ன்றது எங்களுக்கு உறுதியானதால் நாங்கள் வந்து தமிழக அரசுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பேர் துர்கா. நான் கன்னியம்மன்பேட்டை கிராமத்திலிருந்து வருகிறேன். 40 கன்னியம்மன்பேட்டை கிராமம், ஆண்டார்குப்பம் உள்ள 40 வருஷமாக பட்டா இல்லாத இருந்து இது முதலமைச்சர் உத்தரவின்படி, மு.க. ஸ்டாலின் உத்தரவின்படி அம்மா ஸ்பீடில் கொடுத்த பட்டாவை இப்போ ஆன்லைன், ஆமாம், அப்போ கொடுத்தாங்க அந்த பட்டா. அது கொடுத்து அந்த நம்பரில் தான் இப்போ சர்வே பண்ணி இந்த பட்டா கொடுத்தாங்க. விளையாட்டுத்துறை அமைச்சர் மு.க. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு மிக்க நன்றி. ஆமாம், அந்த நம்பர் சர்வே வச்சு கொடுத்தாங்க. இது நத்தம் புறம்போக்காம இருந்த பட்டா கொடுத்து அம்மா ஸ்கீம்ல கொடுத்தது அது.
என்னப்பா?
அப்படிதான் சார்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு கொடுத்தது. நாங்கள் அப்ளை பண்ணி ஒரு 4 மாதம் ஆகுது. ஏற்கனவே இருந்தது பட்டா, திரும்ப வந்து சர்வே எடுத்து திரும்ப கொடுத்தாங்க பட்டா. இப்போ ரொம்ப சந்தோஷமா. நாங்கள் எதுவும் பண்ணலப்பா, நம்பர் மட்டும் கேட்டாங்க, எடுத்து போய் கொடுத்தோம். அது சர்வே பண்ணி உங்களுக்கு இதுவாயிடுச்சு, நெட்டில் மூலியம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி கிடைச்சிது. சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்களுதுன்னு சொந்தம் இருந்தது, மேனே இருக்குதுன்னு தெரியும். பட்டா இல்லாமல் இருந்தது. இப்போ பட்டா வந்து ரொம்ப.